என்னது இது?
என்னது இது?
ஏய், இது பிரெக்னன்சி கிட்டாச்சே.
ம்
என்னது இது? இதுல ரெண்டு கோடு இருக்கு.
என்னது ரெண்டு கூட எனக்கு எப்படி தெரியும்? என்ன பண்றது இது?
கபாலி ஆறாறு பிள்ளைக்கு அப்பா ஆக போறான்.
என்னது?
ஆமாக்கா.
ஓ, இதுதான் நீ கொடுத்த சர்ப்ரைஸா?
ம்
ஐயோ நான் எதுவுமே பண்ணல. இது சொன்னா கேளு தயவு செய்து.
நான் ஒவ்வொரு வாட்டி நம்பி நம்பி நான் ஏமாந்து போயிட்டு இருக்கேன்.
ஐயோ நம்பாத, அவ ஏதோ டிராமா ஆடுறா. அது வேணா எனக்கு தெரியுது, அவ டிராமா ஆடிட்டு இருக்கா.
அக்கா உண்மைதாக்கா?
ஏய் உண்மை.
அமைதியா இருந்துட்டு ஆறு பிள்ளைக்கு அப்பா வாடா நீ.
ஐயோ இல்ல இல்ல நான் நிஜமா சொன்னா கேளு. அவ ஏதோ டிராமா பண்றா.
சத்தியமா
உன் பிறந்த நாள் எதுமா உனக்கு நான் பண்ணதெல்லாம் பிடிக்கல அவளுக்கு. தேவையில்லாத வேலை பண்றா நீ.
அம்மா இல்லக்கா, சும்மா சொல்றேன்.
ஏய் மூடி கொஞ்ச நேரம் மூடி, சும்மா தேவையில்லாத வேலை பண்ணாதீ.
நான் இனிமே உன்னை நம்ப மாட்டேன்.
ஜோ என்ன நான் சொன்னா கேளு ஜோ, என்ன நம்ப மாட்டேன். சே நான் இவ்வளவு பண்ணதெல்லாம் வேஸ்ட் உனக்காண்டி.
அஞ்சு பிள்ளை பத்தி இப்போ ஆறாறு பிள்ளைக்கு இப்படி போய் சொல்லியாடா?
தேவையில்லாத.
ஆ
ஐயோ ஜோ நீ நம்பாத ஜோ, சொன்னா கேளு. அவ ஏதோ டிராமா ஆடுறா ஜோ.
அக்கா வேணா டிஎன் டெஸ்ட் பார்த்துக்கோங்கக்கா.
ஆ இந்த மயிறு டெஸ்ட் எடுப்பா நீ. டெஸ்ட் ஊர் மேஞ்சோல
அவ தான் அவ்வளவு தைரியமா சொல்றாளே டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கலான்னு.
ம் பாரு, அப்போ பார்க்குறேக்கா.
தேவையில்லாத அவ டிராமா ஆடிட்டு இருக்கா. சொன்னா கேளு, புரிஞ்சுக்காத பண்ணிட்டு இருக்க.
அப்ப ஏன் பயப்படுறாங்க?
ஏன் பயப்படுற?
யாரு பயப்படுறாங்க?
ஆ கேளு.
யாரு பயப்படுறா? நான் பயப்படுறேனா?
ஆ
ஜோ இதுக்கப்புறம் நீ என்ன புரிஞ்சுக்கலாம். நீ என்னோட இதுக்கப்புறம் நீ எப்போ என்ன புரிஞ்சுக்கிற, நீ அப்போ என்ன தேடி வருவேன்.
பாரு,
அப்ப இருக்கு தெரியும் உனக்கு.
இப்படிதான் என்ன ஏமாத்துறான். அம்மா உன்னை பார்த்தா நல்ல புள்ள மாதிரி தெரியுமா?
ஐயோ அம்மா பெரிய நல்ல பிள்ளை. ஏய்
பொய் சொல்றியா?
உங்களை நம்பி வந்ததுக்கு இதுவும் பண்ண முடியும், இன்னமும் பண்ண முடியும். உங்களுக்கு பாட்டு வாடி கொண்டாட பார்த்துட போகடி, நீங்களே உங்க பார்த்துட்டாவ. ஏய் ஜோ நீ எப்போ என் காதில் பூச்சிக்கிட்டு வரைய நான் அப்போ வச்சுக்கிறேன். இதோட ஓடி போயிரு, என் கண்ணில் முழிக்காதுக்கடி, போகடி.
அம்மா எப்படியாச்சும் நான் கோர்ட்டு அவனை ஜெயிலுக்காச்சும் அனுப்பிடுமா. உன் காலில் வந்து கேட்குறம்மா, உன்னை விட்டு எனக்கு யாருமா இருக்கா? ம் சொல்லுங்க பார்ப்போம். போன வாரம் ஒரு கிழவியை போட்டு கடிச்சு விடாமா தெரியுமா? என்னை போட்டு அடிச்சு போய் கிழவி முகத்தை தெருப்பிடிச்சு கடிச்சிருக்காமா. அந்த கிழவி வந்து என்ன கம்ப்ளைண்ட் பண்ணுது, என்னம்மா உன் புருஷன் வந்து என்னைய கடிச்சு விட்ட வாயில அப்படின்னு. தயவுசெய்து போயிருமா, நீ இந்த பக்கம் இருந்தேன்னு வச்சுக்க உன் கூட சுற்றி இது வருவான். இந்த மாதம் உனக்கு ஒரு குழந்தைய போடு, உனக்கு நிற்க கூட விட மாட்டேன். அப்புறம் உன்னை போட்டு தொந்தரவு பண்ணுவாமா, பார்த்துக்க.
எப்படியோ இந்த கிட்ட காட்டி என் லைஃப்பை நீ காப்பாத்திட்ட. இதுக்கப்புறமா ரெண்டு பேரும் எப்படியாச்சும் நாசமா போங்க, என் லைஃப்ல வராதீங்க, நான் போறேன்.
ஏய் சந்தோஷமாடி, சந்தோஷமா?
என்ன
இப்ப அவ பாரு, அவ எல்லாத்தையும் வேணாம்னு சொல்லி தூக்கி போட்டு ஓடிட்டா. இப்ப நான் போய் அவளை எங்க இருந்து பிடிப்பேன்? கொஞ்ச நாளாவது என்ன நிம்மதியா இருக்க விட்றியா? ஆ நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? நான் ஆட்டோ கடை அடைக்கிறேன், நான் வீட்டு கடை அடைக்கிறேன் தான் சொன்னேன் நானு.
என்ன சொன்ன?
சும்மா சும்மா தான் உன்கிட்ட சொல்லிட்டு இருக்க முடியுமா என்னால? ஆ டிராமா அடுத்த அடுத்த டிராமா மயிரா இது. குழந்தைக்குன்னு அடுத்த அடுத்த டிராமா மயிரா அப்படின்னு கேட்கிறேன். மவளா அது உடஞ்ச மாதிரி உன்னை தூக்கி போட்டு மிதிச்சு உதச்சு உதச்சி இதெல்லாம் இல்லை அடங்கவாடி. ஏண்டி ஆசைப்பட்டு வாங்கி வந்து அவளுக்காடி கேக்கு இத்த சந்தோஷமாடி கேக்குக்கு சந்தோஷமா? ஆ இங்க பாரு, இங்க பாரு மாவள. ஏய் என்ன நடிக்க டிராமா நடிக்காடி? ஆ.
ஐயோ ஊர் பூரா கொண்டாடி கொண்டாடி தெரியானே, என் வாழ்க்கை நாசமா போச்சு. கல்யாணம் முடிச்சு திருந்த மாட்டேங்கிறான் இந்த பண்ணி. என் தலை விதி.